எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை. நம்ம இடத்துல லஞ்ச் வந்து முருங்கைக்கீரை சாம்பார் பண்ண போகிறோம், காராக்கருணை ரோஸ்ட்டு பண்ண போகிறோம், ரசம், பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு பாயசம் பண்ண போகிறோம். உங்கள் இடத்துல என்ன சமையலுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காராக்கருணை வேக போட்டிருக்கோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், அதிலேயே கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ஆவி வேக போட்டு வடி போட்டு அதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ணால் தான் நல்லா இருக்கும். இல்லை எனக்கா வேகவே வேகாது, அப்படியே ரோஸ்ட் பண்ணோன்னா வேகாது. அதனால் ஒரு ஆவி வேக போட்டு செய்யணும். இந்த பக்கம் இங்கே வந்து பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டிருக்கோம் பாயசத்துக்கு.
ஏன் பாயசம்?
இந்த பருப்பு பாயசம் பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். இதை வறுத்து வேக வச்சு வெல்லம் போட்டு தேங்காய் மட்டும் அரைச்சி விட்டு பாயசம் பண்ண போகிறோம். பருப்பு பாயசம். முருகருக்கு வந்து பருப்பு பாயசம் தான் ரொம்ப விசேஷம். அதனால தான் வந்து பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு பாயசம் பண்ணுறோம். காராக்கரணைக்கு இந்த உப்பு போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பை நல்லா வறுத்துட்டு ஒரு ஜலம் விட்டு அலசி வச்சுருக்கோம். இதை வந்து இங்கே ஜலம் வச்சுருக்கோம். இது கொதிச்ச உடனே இந்த பருப்பை போடணும். சரி, தக்காளிக்கு வேகிறது.
ம்.
பருப்பு வேக வச்ச பருப்பு இதில் எடுத்து போட்டிருக்கோம். அதில் வந்து முருங்கைக்கீரையை அலசிட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுன்னு கொஞ்சம் புளி ஜலம் விட்டு பொடி உப்பு எல்லாம் போட வேண்டியது தான். பயத்தம்பருப்பு பாயசம் வெந்துட்டுருக்கு. இதோ கடலைப்பருப்பு பயத்தம்பருப்பு வெந்துட்டுருக்கு. இன்னும் வெல்லம் போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு இறக்கணும். குழஞ்ச சித்தமண்ணு போஸ். சாம்பாருக்கு வந்து இந்த புளிஜலம் கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளிஜலம் கொஞ்சம் விட்டுட்டு சாம்பார் பொடி உப்பு போடணும். இந்த சாம்பார் பொடி போடணும். இந்த உப்பு போடுறோம்.
முதல்ல லஞ்சு வந்து பைத்தம் ஆடி கிருத்திகை, அதனால் பைத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டு பாயசம் பண்ணியிருக்கோம். காராக்கருணை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். முருங்கைக்கீரை சாம்பார், பருப்பு ரசம்.